அப்போது நான் காவேரியில் இந்த பிரச்சனையை பற்றி யோசிச்சுன்னு இருக்கேன். ரஜினி லைனில் வந்தார். என் மனைவி கொஞ்சம் பிரச்சனை. என்ன பிரச்சனை? இதை வாழ்வு மாற்றணும்னு. ஐயா வாழ்வு மாற்றணுன்னா ரொம்ப அதிகமான செலவாகுமே, நீங்கள் தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க ஐயா, உங்களை பற்றி எனக்கு தெரியும், இது முழு செலவையும் நான் ஏற்றுக்கிறேன் ஐயா, நானே பண்ணிடுறேன் ஐயா. வேண்டாம் ஐயா.
டாக்டர் வீரபாபு அவர்களுடைய இயக்கத்தில் முடக்கருத்தான் அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய விழாவில் தமிழருவி மணியன் அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த பேச்சில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி அவர் சொன்ன சில விஷயங்களில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்லேயே நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. என்னென்னா, rajinikanth அவர்களோட அந்த அரசியல் சார்ந்த விவாதங்கள் தொடர்ச்சியாக தமிழருவி மணியன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். ஒவ்வொரு நாளும் ரெண்டு பேரும் மணிக்கணக்கில் பேசுவாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தொலைபேசியில் பேசுவாங்க. அடிக்கடி வாரத்தில் ரெண்டு மூணு நாட்கள் வந்து நேரில் சந்தித்து கூட பேசக்கூடிய சூழல் வந்து அப்போ இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தமிழருவி மணியன் அவர்கள் வந்து ஒரு சமயத்தில் அவருக்கு நிமோனியா காய்ச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு, நுரையீரல் பாதிப்பு வந்து ஏற்பட்டது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் உங்களுக்கான செலவு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தமிழருவி மணியன் அவர்கள் வேணாங்கய்யா, நீங்கள் ஒன்றும் பார்க்க வேணாம், நான் டாக்டர் வீரபாபு அவர்கள்ட்ட நான் முழுசாக ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல டாக்டர் வீரபாபு அவர்களை தொடர்பு கொண்டு rajinikanth அவர்கள் பேசுகிறாங்க. நீங்கள் நல்லபடியாக வைத்தியம் பார்த்துருவீங்களா அவருக்கு, ஏன்னா அவருக்கு எனக்கு ரொம்ப வேண்டியவர் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் சொல்ல, அதுக்கு வீரபாபு அவர்கள் இல்லை நான் நல்லபடியாக பார்த்துருவேன், சீக்கிரமே அவர் குணமாகி வந்துடுவார் அப்படின்னு சொல்லி வீரபாபு அவர்கள் சொல்ல, என்ன செலவானாலும் பரவாயில்ல நான் அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு வீரபாபு அவர்கள் நீங்கள் எதுவுமே செலவு பண்ண வேணாம், எதுவுமே கொடுக்க வேணாம், எந்த செலவும் இல்லாமல் அவர் நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்புறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி தமிழருவி மணியன் அவர்களை வந்து அவர் குணப்படுத்தி அனுப்புகிறார். அப்போது ஒரு சமயம் rajinikanth அவர்கள் கேட்டிருந்திருக்காங்க, அதாவது நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உதவ முன் வந்தாங்க rajinikanth அவர்கள். அது ஒரு தடவை. இன்னொன்று, தமிழருவி மணியன் அவர்களுடைய மனைவி அவங்களுடைய வாழ்வு வந்து போயிடுது. பெல்ஜியத்திலேருந்து வாழ்வை வந்து வர வைக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய வாழ்வு வந்து இதுக்கு ஃபிட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே மனைவி வந்து, அதாவது தமிழருவி மணியன் அவர்களுடைய மனைவியை காவேரி மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அப்போது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தமிழருவி மணியன் அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி இந்த அரசியல் சார்ந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயம் அது அப்படிங்கிறதுனால இன்று மாலை நம்ம சந்திக்கலாமான்னு சொல்லி rajinikanth அவர்கள் கேட்டோடனே, இல்லையா எனக்கு கொஞ்சம் சிக்கல் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, என்ன பிரச்சனைன்னு சொல்லி rajinikanth அவர்கள் கேட்குறாங்க. மனைவிக்கு வந்து வாழ்வு வந்து போயிருச்சு அப்படின்னு சொன்னோடனே, அது ரொம்ப செலவாகும் எங்கேயா அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் சொல்கிறாங்க. ஆமாம், இருபது லட்சம் முப்பது லட்சம் கிட்ட செலவாகும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னோடனே அப்போவும் rajinikanth அவர்கள் அதுக்கான முழு செலவையும் நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க வேணாம், நானே ஃபுல்லாக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போது ஒரு தடவை முன் வர்றாங்க rajinikanth அவர்கள் உதவி செய்கிறதுக்கு. அப்போவும் அந்த உதவியை தமிழருவி மணியன் அவர்கள் வந்து மறுத்துட்டாங்க. வேணாங்கய்யா, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாகவே இருப்போம், let us be friends for ever, பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து நடுவில் வர வேணாம், என்னுடைய மகன் வந்து ஒரு ஃப்ளாட் ஒன்று வச்சுருக்கான் பல்லடத்தில், அதை விற்று நான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழருவி மணியன் அவர்கள் சொல்லிட்டு வந்து மறுத்துட்டாங்க. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, rajinikanth அவர்கள் ஒருத்தரோட பழகிறாரு நெருக்கமாக அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தில் முழுமையாக தன்னை வந்து ஐக்கியப்படுத்தி கொண்டு அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை rajinikanth அவர்கள் செய்வதற்கு ஒருபோதும் தவறுனது கிடையாதுங்கிறதுக்கு தமிழருவி மணியன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் மிகச்சிறந்த ஒரு உதாரணம். இது வந்து தமிழருவி மணியன் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த உதவியை வந்து செய்கிறதுக்கு rajinikanth அவர்கள் முன் வந்திருக்காரு அது வரைக்கும் இந்த மாதிரிலாம் அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறையா பேருக்கு நடிகர் அனு அனுமோகன் அவர்களுடைய மகள் அவங்களுடைய திருமணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபா செலவு பண்ணி rajinikanth அவர்கள் தான் அவங்க நடத்தி வச்சாங்க. எல்லாருக்குமே தெரியும். செந்தில் அவர்கள் கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதே போல் கவிஞர் பிறைசூடன் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வந்து சந்திச்சப்போ ராஜாதி ராஜா டயத்தில் ஒரு பெரிய தொகையை பெட்டியில் வந்து கொடுத்து இதை வச்சு நீங்கள் செட்டில் ஆகுங்க, ஒரு வீடெல்லாம் வாங்கி அப்படின்னு சொல்லி சொல்ல பிறைசூடன் அவர்கள் வேணான்னு சொல்லி மறுத்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். இந்த மாதிரி rajinikanth அவர்கள் உதவ முன்வந்த விஷயங்கள் எவ்வளவோ, உதவிய விஷயங்கள் எவ்வளவோ, அதில் ஒன்று தான் நீங்கள் இப்போ பார்த்தது இந்த வீடியோவில். நீங்கள் இது பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.